எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடம் அலகு இரண்டு விரலோடு விளையாடு. இன்றைய செயல்பாடு அதனுடைய பெயர் செய்து மகிழ்வோம். இப்போ இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் நான் ஒரு அட்டை, அதுக்கப்புறம் சில இலைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த இலைகளை பயன்படுத்தி ஏதேனும் ஒரு உருவத்தை நீங்கள் அந்த அட்டையில் ஒட்டணும். சரியா? அந்த உருவங்களை செஞ்சிடலாமா? ஆரம்பிங்க. என்ன உருவம் செஞ்சிருக்கீங்க? யானை. அழகா செஞ்சிருக்கீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவிகளே, இப்போ நீங்கள் என்ன உருவம் செஞ்சிருக்கீங்க? வண்ணத்து பூச்சி. மிக அழகா செஞ்சிருக்கீங்க. எடுத்து காட்டுங்க. பாராட்டுக்கள். மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சிருக்கீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.